ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா ஆலு பக்கோடா தான் பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு பஜ்ஜி வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா நான் கொத்தமல்லி கருவேப்பிலை வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். கடலை மாவு ஒரு கப்பு, கால் கப்பு அரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காஷ்மீர் மிளகாய் தூள், அதுக்கப்புறமா கால் ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் தூள். நீங்கள் காஷ்மீர் மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு ஃப்ளேக் சில்லின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சில்லி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். நான் குழந்தைங்க சாப்பிட்றதுனால பச்சை மிளகாவும் ஃப்ளேக் சில்லியும் வந்து எடுத்துக்கல. ஸோ நீங்கள் வந்துட்டு ஃப்ளேக் சில்லியும் பச்சை மிளகாவும் சேர்க்குறதா காஷ்மீர் மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்குங்க. கால் ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா சீரகம் எடுத்துருக்கேன். ஒரு பிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெருங்காயம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய உருளைக்கிழங்குல வந்து பாதி உருளைக்கிழங்கு வந்து எடுத்துருக்கேன். இந்த சைஸ் உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்து பெருசாக இருக்கிறதுனால பாதி உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெல்லிசாக வந்து சீவி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் போடுற மாதிரி இருந்தீங்கன்னாக்கா உருளைக்கிழங்கு சிப்ஸு சீவுவோம் இல்லையா, ஸோ அதில் வந்து நீங்கள் சீவிட்டு வந்து நீங்கள் போடலாம். ஸோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து பெருசாக கொஞ்சம் நார்மல் மீடியம் சைஸில் வந்து கட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்துட்டு உருளைக்கிழங்கு சிப்ஸு சீவுவோம் இல்லையா, பஜ்ஜி சீவுற மாதிரி. ஸோ அந்த இதில் வந்து சீவரில் வந்து நீங்கள் சீவி எடுத்துகிட்டு தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பவுலில் வந்துட்டு கடலை மாவு, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அடுத்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா சீரகமும் பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். இதெல்லாமே சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா சாப் பண்ணிவிட்டு அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கிளறி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தண்ணி வந்து அதிகமாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து பதம் வந்து எப்படி இருக்கும்னாக்கா நீங்கள் எடுத்து ஊற்றும் போது கடகடன்னு விழாமல் கொஞ்சம் பொறுமையாக வந்து தண்ணி வந்து விழ ஆரம்பிக்கணும். ஏன்னா நம்ம இதில் வந்து பார்த்திங்கனாக்கா சூடான எண்ணெய் வந்து நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்க்க போகிறோம். அதனால் நீங்கள் பிசைஞ்சு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா கடகடன்னு இல்லாமல் நீங்கள் எடுக்கும்பொழுது கொஞ்சம் பொறுமையாக வந்து விழ ஆரம்பிக்கணும் அந்த இது. அதுக்கப்புறமா வந்து உருளைக்கிழங்கு வந்து நல்லா வந்து காய வச்சு நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம இதில் வந்து நம்ம கரைச்சி வச்சிருந்த மாவில் வந்து பஜ்ஜி மாவில் வந்து நம்ம சேர்த்துடலாம். ஸோ சூடான எண்ணெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்தாச்சு. நம்ம சூடான எண்ணெய் சேர்க்கறதுனால மாவு வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் வந்து பார்த்திங்கனாக்கா தண்ணி பதமாகறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் பஜ்ஜி மாவு பதத்துக்கு முன்னாடி வந்து சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம் உருளைக்கிழங்கு எல்லாமே. அப்போ தான் வந்து சரியாக இருக்கும். ஸோ இப்போ எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் போட போகிறீங்கன்னா நல்லா மேலே வந்து உப்பெல்லாம் வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்குங்க, சரியாக இருக்கும். அதுக்கப்புறமா போட போட வந்து உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிடும் எப்படி போடணும் அப்படின்றது. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு இது வந்து நீங்கள் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக போட ஆரம்பிச்சிருங்க. எண்ணெய் வந்து பார்த்திங்கனாக்கா ஹீட்டை சூடானதுக்கப்புறமா போடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு போடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு போட்டிங்கனாக்கா பஜ்ஜி வந்து தீஞ்சிரும். அதேமாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு போட்டிங்கனாக்கா, சிம்மில் வச்சு போட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து எண்ணெய் பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா ரெடி ஆகிடுச்சி. இந்த உங்களுக்கு உடச்சி காட்டுறேன்.
பார்த்தீங்களா, நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து பஃபியாக வந்திருக்கு பாருங்கள் நல்லா. ஸோ எல்லாமே அதே மாதிரி தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ டேஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா செம்மையாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்ததில் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைம்ஸ்க்கு இந்த ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்டியாக விரும்பி சாப்பிடுவாங்க. Thanks for வாட்சிங். பாய்.